Praise the Lord. இந்த நாளில் தேனிலும் இனிமை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை பார்ப்போம். பரிசுத்த வேதாகமம் புதிய ஏற்பாடு 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் எப்படியா சொல்கிறது, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தபடிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆமாங்க, இந்த காலகட்டத்துல எல்லாருக்குமே சீக்கிரம் வாழ்க்கையில முன்னேறணும், சீக்கிரமா செட்டில் ஆகணும் அப்படிங்கிற ஒரு தாக்கம் இருக்குது, ஒரு ஏக்கம் இருக்குது. ஆனாலும் ஹார்ட் ஒர்க் பண்றோம், நிறைய பிரயாசப்படுறோங்க, அது பெரிய விஷயம் அல்ல. வேதாகமத்திலையும் ஆபிரகாம் அப்படிங்கிறவரு ஆண்டவர் அவருக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை பாத்தீங்கன்னா, வானத்தின் நட்சத்திரத்தை பாரு, இந்த கடலில் மணலை பாரு, இந்த அளவுக்கு உன் சந்ததியை உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி வாக்குத்தத்தத்தை கொடுத்தாருங்க. சோ தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் 25 வயசு வரைக்கும் காத்திருந்து நம்பிக்கையோட விசுவாசமா காத்திருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாராம். சோ தேவன் கொடுத்த 75 வயசுல கொடுத்த வாக்குத்தத்தங்கள் 100 வயசுல நிறைவேற்றினார். பிரியமான பிரதர் அண்ட் சிஸ்டர், உங்க வாழ்க்கையிலும் நிறைய ஆண்டவர் உங்களுக்கு வார்த்தையை கொடுத்திருப்பாரு, வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருப்பாரு. சோ நிறைய காரியங்களை தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்தி இருப்பாரு, ஆண்டவர் உங்களோடு கூட பேசி இருப்பாருங்க. ஆனாலும் ஏன் அதெல்லாம் நிறைவேறல, ஏன் என்ன நடக்கல அப்படின்னு சொல்லி நீங்க சந்தேகப்படாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க, நம்பிக்கை இழந்து போயிடாதீங்க. தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல அவருக்கு செஞ்ச அற்புதத்தை உங்க வாழ்க்கையிலும் செய்வார், நிறைவேற்றுவார். இந்த நாள் வார்த்தை வசனம் ஆசீர்வாதமா இருக்கும் சொல்லி நான் நம்புற விசுவாசிக்கிறேன். Okay, God bless you. Thank you.